நான் உங்களுக்கு ஒரு ரகசியம் சொன்னா நம்புவீங்களா? இன்றைக்கும் இந்த பூமியில கிருஷ்ண பகவானின் இதயம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், மகாபாரதப் போரில் கௌரவர்கள் நூறு பேரும் உயிரிழந்ததற்குக் காரணம் கிருஷ்ணர்தான் என்று கோபம் கொண்ட கௌரவர்களின் தாய் காந்தாரி கிருஷ்ணருக்கு ஒரு சாபம் விட்டார். என்னோட சந்ததி எப்படி சிதறிப் போனதோ அதே மாதிரி உன்னோட யாதவ குலமும் உன் கண் முன்னாடியே அழிந்து போகும் என்று. காலப்போக்கில் காந்தாரியின் அந்த சாபம் நனவாகி யாதவர்கள் ஒருவருக்கொருவர் அழிந்து போனதை கிருஷ்ணர் தன் கண்களால் பார்த்தார். மனம் நொந்து கிருஷ்ணர் தனியாக காட்டில் சென்று ஒரு மரத்தின் அடியில் தியானத்தில் அமர்ந்திருந்தார். அப்போது அங்கு வந்த ஒரு வேடன் கிருஷ்ணரின் கால்களை மான் என்று நினைத்து அம்பு விட்டான். அந்த அம்பு கிருஷ்ணரின் பாதத்தில் பட்டு அவர் அங்கேயே தனது மனித உடலை விட்டார். கிருஷ்ணரின் மறைவுக்குப் பிறகு அர்ஜுனன் இறுதி சடங்கு செய்து அங்கிருந்து சென்றுவிட்டார். ஆனால் அந்த வேடன் மட்டும் அங்கு நின்று ஒரு அதிசயத்தை கண்டான். கிருஷ்ணரின் உடல் முழுதும் எரிந்துவிட்ட பிறகும் அவரின் இதயம் மட்டும் எரியாமல் துடித்துக் கொண்டே இருந்தது. அந்த அழியாத கிருஷ்ணரின் இதயம் இன்று ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் கடந்தும் ஒடிசாவில் உள்ள பூரி ஜகந்நாதர் கோயிலில் பாதுகாக்கப்பட்டு வழிபடப்படுகிறது.
இது போன்ற கதைகள் ஏ ஐ அனிமேஷனில் பார்க்க AanmeegaTamizha யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. இத மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.